ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Karakudi karthika. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா பலவான்குடி வழியாக ஆத்தங்குடி பேலஸ்க்கு போயிட்டு இருக்கோம். பலவான்குடி ஃபுல்லாகவே வயல் ஃபுல்லாக நிறைய விவசாய நிலங்கள், எல்லாரும் நடுக களை எடுக்கிறது எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்களும் பலவான்குடி வயல்கிட்ட இறங்கியாச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மாமரம், தென்னை மரம், இந்த பக்கம் அந்த குளு குளுன்னு காற்று, வெயில் இல்லாமல் ரொம்ப சூப்பராக இருக்கு. வாங்க வயலுக்குள்ள போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் நடுக நட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நமக்கு தான் பயமாக இருக்குது, வரப்பில் வழுக்கி விழுந்துருவோமோ அப்படின்னு. நிறைய பேர் விதப்புலையும் வச்சுருக்காங்க, நிறைய பேர் நடுகை நட்டுக்கிட்டு இருக்காங்க. அது போக களை பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த வயலுக்கு நடுவில் தென்னை மரம், அப்புறம் பனை மரம் எல்லாமே இருக்குது. பச்சை பசேல்னு இருக்குது. ஒரு சில வயல்கள் இப்போதான் நட்டிருக்காங்க, அதனால கொஞ்சம் இடைவெளியாக இருக்குது. ஆனால் அந்த விதப்பு போட்ட இடம் எல்லாம் அப்படி பார்த்தீங்கன்னா பச்சை பசேல்னு இருக்குது. ரொம்ப நாள் நாங்கள் ஆத்தங்குடி வரும்போதெல்லாம் நினைப்போம் இந்த வயலுக்குள்ளே இறங்கி பார்க்கணும் அப்படின்னு. விவசாய குடும்பம் தான் நாங்களும், விவசாயம்லாம் பார்த்துருக்கோம் தான். ஆனால் இன்றைக்கி சூழ்நிலைக்கு நம்ம எல்லோரும் டவுனில் இருக்கிறதுனால விவசாயத்தை நம்மளால் பார்க்க முடியல. இங்கே பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது இந்த பலவான்குடி வயல், ரொம்ப சூப்பராக இருக்குது. மழை பெஞ்சு எல்லா வயல்லையுமே தண்ணி நிறைய நிறைய இருக்குது. கம்மாயிலையெல்லாம் வந்து பசங்க வந்து தூண்டில் போட்டு மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்களையும் போய் பார்ப்போம். உங்களையும் எடுப்போமா?
எங்களை எடுப்பா, நல்லா நிக்கிறோம் நாங்க.
இதுக்கு வர்றதுக்கு பாதை இல்லையோ?
வரப்பொழியா வரல, அப்படி வாங்க. தம்பி நிக்கிற வரப்பொழியா வந்துக்கிட்டு வாங்க.
வழுக்கி விழுந்துட மாட்டோமா?
அதனால நல்லா இருக்கு, வாங்க.
காரைக்குடி தாங்கக்கா. நீங்க பலாங்குடி தானா?
நாங்க திருவேலங்குடி.
திருவேலங்குடியா? சரி சரி. இது திருவேலங்குடி சேர்ந்த வயலா இல்லை பலாங்குடி?
இது திருவேலங்குடி வயலை சேர்ந்தது.
திருவேலங்குடி. சரி சரி சரி. அங்கிட்டு இருக்கிறது?
அங்கிட்டு இருக்கிறது திருவேலங்குடியை சேர்ந்தது.
சரி சரி, ஓகே.
இது ரெண்டுமே திருவேலங்குடியை சேர்ந்தது. இதுக்கு பக்கத்துல பலாங்குடி.
Okay okay. இது நட்டுட்டு பறிக்கிறீங்களா? இது களை பறிக்கிறீங்களா?
விதப்பு விதைச்சு பறிக்கிறோம்.
விதப்பு. இங்கே எல்லாருமே விதப்பு தானா?
நடவை இது நடுகெல்லாம் இல்லை, பூராமே விதப்பு தான்.
நடுகையெல்லாம் இல்லை? ஓ சரி சரி. இடையில எதுவும் இல்லாத இடத்துல நட்டு விடுவீங்களோ?
இடையில இல்லாத இடத்துல பிடிங்கி நட்டு விடுவோம்.
சரி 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 சரி.
திறந்து எல்லா சைக்கிளையும் போகும்.
ஒரு வயலுக்குள்ளே விட்டு எல்லா வயலுக்கும்.
எல்லா வயலுக்கும் இங்கிட்டு விட்டாலும் இங்கிட்டு வாமாடை வச்சு இங்கிட்டு எல்லா வயலுக்குலையும் போக விடுவாங்க.
சரி சரி சரி.
அங்கிட்ட
இங்கே வயலுக்கெல்லாம் பேர் சொல்லுவாங்கல்ல, இங்கே வயலுக்கெல்லாம் பேர் எதுவும் இருக்கா?
அது மாலையிட்டான் பெட்டி வய, அந்த வய இது.
ஆ, களஞ்சி வய, மாலையிட்டான்பட்டி வய அப்படி சொல்லுவீங்களோ?
அது களிஞ்சி வய,
சரி சரி சரி. ஆ
அது பெரிய வய.
ஆ. இதுக்கு களை எடுத்துட்டு உரம் போடுவீங்களா?
ஒருக்கா உரம் போட்டான்.
யூரியா அடிப்பிய?
நீ உரம் களை எடுத்துட்டு மறுபடியும் ஒரு உரம் போடுவோம் பரிசலுக்கு.
சரி சரி.
யூரியா போடுறது.
ஆ, அப்போதான் இந்த அது என்ன நல்லா கப்பு பிடிச்சி வரும்னு சொல்லுவா, கிளை அடிச்சு வரும்ல.
களை அடிச்சு வரும்.
ஆ, கிளை அடிக்கும். ஆ, என்ன மீன் வரும் இதுல இருந்து? கெண்டையா, சிலேப்பியா? இப்போ காலையில் நீங்கள் வந்துட்டீங்களா? இப்போதான் வந்தீங்களா மீன் பிடிக்க? ஒரு கிலோ பிடிச்சிருவீங்களா ஒரு நாளைக்கு? ஆ. ஆனால் மீன் யார் விட்டுமே கடிச்ச மாதிரி தெரியல. உள்ள மண்புழு போட்டிருக்கீங்களாடா? மீன்லாம் கடிக்காதா? மீன் மண்புழுவை தின்னுபிட்டு போயிருமோ? நீங்களாம் எந்த ஊர்?
இந்த தான்.
இந்த ஊர் தானா?
ஆமாம், ஒரு என்டர்டெயின்மெண்ட் தான்.
நல்லா ஜாலியாக இருக்கும். ஒரு மீன் வந்தாலும் ஹாப்பி தானே?
ம்.
ம். இங்கே அள்ளி இந்த தாமரையெல்லாம் அதுக்குள்ளே கிடக்காதோ இந்த கம்மாயில்?
முன்னாடி இருந்துச்சு, எடுத்துட்டான்.
ஆ. இந்த கம்பியிலே இதெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க, மோட்ரு எல்லாம். பரவாயில்லையே. இது என்னது இது?
ராடு.
ராடா?
ம்.
ஓகே ஓகே, நல்லா இருக்கு. ஓகே, மீனை பிடிங்க, நாங்கள் திரும்பி வரும்போது பார்க்குறோம்.
ம்.
ம், பாய்.
ம், சரி.